அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆவணி மாதத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக திகழ்ந்திருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் எளிதில் நடந்தும். திருமண முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கு. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டு. புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. அதை திறன்பட செய்து முடிப்பதன் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிதாக தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால் புதிய தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார வழிபட்டு வாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கும் மாதமாக திகழ்கிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருப்பது நல்லது. நன்மை தரக்கூடிய ஒரு மாதம். பழைய வீட்டையோ வாகனத்தையோ புதுப்பிக்கும் சூழ்நிலைகள் உண்டாகலாம். சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுப்பது நல்லது. மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ பெருமாளை வழிபட்டு வாருங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கோபத்தை கட்டுப்படுத்த பொறுமையாக கடைபிடிக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவது என்பது சற்று சிரமம். அதே சமயம் செலவுகளை சமாளிக்கும் அளவிற்கு பணவரவு காணப்படும். தேவையற்ற கடன்கள் வாங்குவது நல்லது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய விட்டு கொடுத்து செல்வது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும் என்றாலுமே உடன் பணிபுரிவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் மேற்கொண்டு அகலக்கால் வைக்காமல் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய பிரகதீஸ்வரரை வழிபட்டு வாருங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த சுப காரியங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு தேவையான முயற்சிகளில் நீங்க ஈடுபடலாம். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய சிவபெருமான வழிபடுங்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் அலைச்சல் நிறைந்த ஒரு மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது என்றாலுமே செலவுகளை சமாளிக்க நீங்க கடன் வாங்குவீங்க. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. தேவையற்ற வீண் பேச்சுக்களை பிறரிடம் பேசாமல் இருப்பது முன்னேற்றத்திற்கு நல்ல வழிகாட்டும். குடும்பத்தில் இருக்கும் நபர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கு. உடன் பிறந்தவர்களுடன் உங்களால் தாமதமாக பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ விநாயகரை வழிபட்டு வாருங்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். செலவுகள் குறைவாக இருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. புதிய நபர்களின் தொடர்பால் நன்மைகள் உண்டாகும். வருமானம் பெருகும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கு. இதுவரை தொழிலில் இருந்து வந்த எதிரிகள் பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு நாராயணனை வழிபடுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான ஒரு மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவது சற்று உங்களுக்கு காலதாமதம் ஆகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே சரி செய்து கொள்வது நல்லது.
எந்த அளவிற்கு தன்னுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கிறீர்களோ அதே அளவிற்கு குடும்பத்தார் நலத்துல கவனம் செலுத்த வேண்டும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கு. எதிர்பாராத திடீர் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரிடலாம். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. தொழிலில் சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ நீங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு வாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான ஒரு மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமைகளை ஏற்ப சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய ஒரு மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டும் சற்று சிரமமாக இருக்கு. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. பொறுமையுடன் நிதானத்துடன் நீங்கள் செயல்பட்டு வேலையை கவனமாக செய்து முடிப்பதன் மூலம் பிரச்சனைகளை இருந்து தப்பித்து கொள்ளலாம். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய ஒரு மாதம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுவதில் தடைகள் உண்டாகலாம். திருமண முயற்சிகள் தாமதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியும் சூழ்நிலை உண்டாக வாய்ப்பு இருக்கு. இதனால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும் வகையில் இருக்கு. புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு உங்களுடைய முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்காமல் நிதானத்துடன் எடுப்பது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்படுது. வேலையை பொறுத்தவரை சாதகமற்ற சூழ்நிலைகள் நிலவுகிறது. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சிரமமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. தொழில் ரீதியாக இருக்க வேண்டிய போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இதற்காக நீங்கள் நரசிம்மரை வழிபட்டு வாருங்கள். மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் வீண் செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உண்டாகும்.
முடிந்தவரை கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். சிறு உபாதை இருந்தாலும் அதற்குரிய மருத்துவ செலவுகளை நீங்கள் பார்த்து சரி செய்து கொள்வது நல்லது. இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்பு உண்டாகலாம். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய வாராகி அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.